வேலூர் நகரை நகரத்தை தூய்மையாக வைக்க வேண்டும் என்று வேலூரில் எப்பவுமே வெயில் காலத்தில் வெயில் அதிகமாக இருக்கும். அதனால தான் மரம் நடுவு விழாலாம் நம்ம செஞ்சு வந்தோம். இப்போ நேற்று அங்கே புதுவசூர் தீர்த்தகிரி மலையில் மரமெல்லாம் நட்டோம். இன்னும் சின்னையாவை நேற்று சந்தித்தோம். அவர் சொல்லிட்டாரு, இன்னும்
டாக்டர் ஐயா வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே, வாழ்கவே, சின்னையா வாழ்கவே, மருத்துவர் சின்னையா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் சின்னையா வாழ்கவே, வளர்க வளர்க வளர்கவே, பாமக வளர்கவே. டாக்டர் ஐயா, டாக்டர் சின்னையா, டாக்டர் சின்னையா, டாக்டர் மருத்துவர் ஐயா, டாக்டர் மருத்துவர் ஐயா, டாக்டர் சின்னையா, டாக்டர் சின்னையா, டாக்டர் ஐயா, டாக்டர் ஐயா. மண்டல தலைவர் செந்தில் அவர்களுக்கு சால்வை அனுப்புவார்.
மருத்துவர் ஐயாவுடைய எண்பத்தி ஏழாவது ஆண்டு துவக்க விழா, எண்பத்தி ஏழு துவக்க விழா முன்னிட்டு இன்று மாநிலத்தில் கொடியேற்று விழாவும் மற்றும் அவர் பிறந்த நாளை முன்னிட்டு லட்டு நம்முடைய தம்பி அவர்களே,
அப்படியே கொடுங்க. எடுத்துங்க எடுத்துங்க எடுத்துங்க, அப்படியே கொடுங்க, கொடுத்துன்னு போங்க.
செங்குட்டுவன் அவர்களே மற்றும் இங்கே வருகை தந்து இந்த ஏற்பாடுகள் எல்லாம் செய்த ராமு அவர்களே, படையாட்சி அவர்களே, அடுத்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாட்டாளி மக்கள் கட்சி.
கொஞ்சம் உள்ளங்க. பின்னாடி பஸ்ஸு, பின்னாடி பஸ்ஸு, பின்னாடி பஸ்.